உறுதியாகட்டும். அப்ப சிக்குவீங்க தெரியுமா? சிக்கினீங்கன்னு வைங்க, எல்லாம் சின்ன பின்னமாயிரும். யார் பொய் சொன்னீங்களோ, யாரு விமர்சனம் பண்ணீங்களோ, யாரு அவதூறு செய்தீர்களோ, யாரு மக்களிடத்திலே பொய் பிரச்சாரங்களை சொன்னீர்களோ, யார் மக்களிடத்திலே வாக்குகளுக்காக நாடகம் ஆடினீர்களோ, உங்கள் அத்தனை பேரினுடைய போலியான அரசியல் முகத்திரையும் கிழித்து எறியப்படும். நான் பாபாவின் மேடையிலிருந்து பேசுகிறேன், எனக்கு ஒன்று அச்சம் இல்லை. பாபாவின் வார்த்தைகளை சொல்லி உங்களிடத்திலே பேசுகிறேன். உங்கள் முதுகலுக்கு பின்னால் நின்று பேசி முனாஃபிக் ஆவதை விட உங்கள் முகத்துக்கு முன்னால் பேசி நான் முரண்பட்டவனாக மாறுவதிலே பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் முகங்களுக்கு பின்னால் பேசி நான் முரண்பட்டவனாக வேண்டுமானால் இருந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த முதுகுக்கு பின்னாடி பேசி, பின்னாடி போய் நின்று பேசி முனாஃபிக் நயவஞ்சகனாக மாறுவதற்கு நாங்கள் தயாரில்லை. எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிலைப்பாடு, எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் அணுகுமுறை தெள்ள தெளிவானது. அது இஸ்லாமியர்களுக்கானது, அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது, அது கிறிஸ்தவர்களுக்கானது, அது இடைச்சாதி மக்களுக்கானது. ஏன் தமிழகத்திலே வாழக்கூடிய உயர் ஜாதிய பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு உரியது எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் அணுகுமுறை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாம கிடைக்கிற மேடைகளில் எல்லாம் போய் எதையாவது உளரக்கூடாது. எங்கேயாவது மேடை கிடைச்சிச்சுன்னு கேட்டா அங்க போய் நின்று ஆடக்கூடாது. வார்த்தை வருது, இருந்தாலும் நாகரிகம் கருதி நான் நிறுத்திக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வரும்போதே நேற்று என்னுடைய முகநூல்ல ஒரு பதிவு போட்டு தான் வந்தேன், ஒரு கதை சொல்லட்டுமான்னு. ஆனா அதுக்கு இன்னைக்கு டைம் இல்லை. கதை சொல்ல இன்னும் நேரம் இருக்கிறது, களம் இருக்கிறது, மேடை இருக்கிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் சேர்த்து சொல்லுகிறேன், இந்த வீரம் விதைக்கப்பட்ட மாவீரன் பெருமகனார் அல்ஹாஜி பழனி பாபா அவர்களினுடைய இந்த நினைவு தினத்துல பெரியோர்களும் ஜமாத்தார்களும் சிறுவர்களும் இளைஞர்களும் தாய்மார்களும் பெண்களும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களும் நீங்கள் அரசியல் நகர்வுகளை யதார்த்தமாக பார்த்து எதிர்கால அரசியல் முன்னோட்டத்திற்கு முன்னேற்றத்திற்கு எது சாதகமோ அது போன்ற செயல்பாடுகளை தீர்மானிக்க வேண்டும் என்பதை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். நேரத்தினுடைய அருமை கருதி எஸ்டிபிஐ கட்சி எடுக்கக்கூடிய செயல்பாடுகளை குறித்து விவாதிப்பதற்கு நாங்கள் தயார்.
இங்க வந்திருக்கக்கூடிய உங்கள்கிட்டையும் நான் சொல்றேன், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்திலும் சொல்லுகிறேன். எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிலைப்பாடை குறித்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா? எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் நகர்வுகளை குறித்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கிறதா? தாராளமாக கேளுங்கள், தாராளமாக நீங்கள் கேளுங்கள், தாராளமாக விவாதிக்க முன்வாருங்கள், நாங்கள் தயார். ஏன்னா எங்கள்ட்ட எந்த ஒளிவு முறையும் கிடையாது. ஒத்த சீட்டுக்கு அடிபணிஞ்சு போற அல்லது சீட்டு கிடைச்சா போதுன்னு போகக்கூடிய அந்த ஆசை எங்களுக்கு கிடையாது. அதிகாரம் வேணும், அந்த அதிகாரத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் அரசியல் செய்து கொள்ளலாம் என்ற நிலைப்பாடு எங்களிடத்திலே கிடையாது. எங்களுடைய தொண்டனுக்கு கூட அந்த சிந்தனை கிடையாது. நீங்க யாரையெல்லாம் பாதுகாவலர்கள் என்று தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களோ, இந்த அரசியல் கட்சி தான் எங்களை காப்பாற்றும் என்று சொல்லுகிறீர்களோ, இவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு சரி என்று சொல்லுகிறீர்களோ, அவர்களினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் 10 வயசுல ஒரு கட்சியில இருந்திருப்பான், 20 வயசுல ஒரு கட்சியில இருந்திருப்பான், 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, இப்படி வயசுக்கு தகுந்த மாதிரி வருடத்திற்கு தகுந்த மாதிரி கட்சி மாறி கட்சி மாறி வந்து கொண்டிருப்பான். கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. எஸ்டிபிஐ கட்சிக்காரங்க நீ போய் கேட்டீங்கன்னா தலைவன் இருந்து தொண்டன் வரைக்கும் அவன் ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒத்த வார்த்தை தான். தலைவர் பெயர் தெரிகிறதோ இல்லையோ, பொதுச் செயலாளர் பெயர் தெரிகிறதோ இல்லையோ, எந்த நிலையிலும் அவன் கேட்டாலும் எஸ்டிபிஐ என்ற அந்த 4 எழுத்தை அவன் எப்பொழுதும் உறக்கமா உறக்கமா உரத்து சொல்லுவான். உன்னுடைய இலக்கு என்னவென்றால் பாசிசத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் பாதுகாப்பது என்னுடைய கடமை என்று சொல்லுவான். இப்படித்தான் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கோம். அதனால எங்களினுடைய நிலைப்பாட்டை குறித்து உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், விமர்சனங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க, நாங்கள் விளக்கம் அளிப்பதற்கு தயார். ஆனா எங்களை ஓரங்கட்ட வேணும், புறக்கணிக்க வேண்டும், எப்படியாவது எஸ்டிபிஐ கட்சியை ஒழிச்சு விட வேண்டும் என்று நீங்க மனசுக்குள்ள ஏதோ சூழ்ச்சி செய்து கொண்டு எங்களின் மீது அவதூறு சுமத்துவதாக அவதூறு சுமத்தினால் அதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இப்படி வெட்ட வழியில நாங்கள் உடைச்சு தான் இனிமேல் பேசுவோம். யார் யாரு எப்படி எந்த நிலையில இருந்தீங்கிறதெல்லாம் இனி நாங்கள் பேச வேண்டி வரும். எல்லா